தமிழக எல்லையை ஒட்டியுள்ள மூணாறு புகழ்பெற்ற சுற்றுலா தலம் ஆகும். தேனியிலிருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இந்த சுற்றுலா தலத்திற்கு தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வதும் வழக்கம். இந்த நிலையில்தான் மூணாறு நகரில் உள்ள ஒரு பள்ளியில் பள்ளி முடிந்து கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி மாணவ மாணவிகள் வெளியே வந்து கொண்டிருந்தனர். அப்போது பள்ளி அருகே ஒரு காரும் வந்தது. அந்த காரில் சுமார் இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க இரண்டு வாலிபர்களும் இருந்துள்ளனர். அவர்கள் பதினாறு வயது மதிக்கத்தக்க அந்த இரண்டு மாணவிகளை சந்தித்தும் பேசியும் உள்ளனர். சிறிது நேரத்திலேயே அந்த காரில் அந்த இரண்டு மாணவிகளும் ஏறியுள்ளனர். மின்னல் வேகத்தில் தேவிக்குளத்தை நோக்கி அந்த கார் சென்றுள்ளது. இதனை கண்ட சக மாணவிகள் அதிர்ச்சியடைந்து ஆசிரியர்களுக்கு இது குறித்து தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அந்த மாணவிகள் இரண்டு பேரையும் காரில் கடத்திச் செல்வதாக நினைத்த ஆசிரியர்கள் உடனடியாக தேவிக்குளம் போலீஸ் நிலையத்துக்கு புகாரும் அளித்துள்ளனர். இதையடுத்து போலீசார் உஷாரும் அடைந்துள்ளனர். அந்த காரின் நிறம் மற்றும் பதிவு எண்களை அடிப்படையாக கொண்டு தேடுதல் வேட்டையிலும் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். மூணாறு அருகே உள்ள வட்டவடை பகுதியில் அந்த கார் செல்வது போலீசாருக்கு தகவல் வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த காரை பின்தொடர்ந்து போலீசார் தங்களது வாகனங்களிலும் விரட்டிச் சென்றுள்ளனர். மூணாற்றிலிருந்து சுமார் நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற வட்டவடையில் இருக்கும் ஒரு தங்கு விடுதி முன்பு அந்த கார் நின்றிருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். அந்த தங்கு விடுதிக்கு மாணவிகளை இரண்டு இளைஞர்கள் காதல் என்ற பெயரில் ஏமாற்றி அழைத்து சென்றதும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அந்த விடுதி அறைகளில் சோதனை நடத்தி இரண்டு மாணவிகளையும் அதிரடியாக மீட்டனர். இதேபோல மாணவிகளுடன் அறையில் இருந்த அந்த இரண்டு வாலிபர்களையும் பிடித்து விசாரித்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் திருவனந்தபுரம் கிளிமானூர் பகுதியைச் சேர்ந்த முகமது அலி, கொல்லம் பகுதியைச் சேர்ந்த அன்வர் ரஹீம் வயது இருபத்தாறு என்பதும் தெரியவந்தது. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்கள் மூலம் மூணாரைச் சேர்ந்த மாணவிகளிடம் காதலிப்பதாக பேசியும் உள்ளனர். போனில் காதல் வலையில் விழுந்த அந்த மாணவிகளை மூணாறுக்கு அழைத்துச் செல்ல முடிவும் செய்துள்ளனர். இதன்படியே பள்ளி முடிந்ததும் அந்த மாணவிகளை சொகுசு விடுதிக்கு திட்டமிட்டு அழைத்தும் சென்றுள்ளனர். அவரிடம் ஆசை வார்த்தைகளை கூறி தங்கும் விடுதியில் வைத்து அவருடன் உல்லாசமாக இருக்க திட்டமிட்டும் இருக்கிறார்கள். ஆனால் உடனடியாக பள்ளி நிர்வாகமும் ஆசிரியர்களும் உஷாரானதால் போலீசாருக்கு விஷயம் போயிருக்கிறது. இது குறித்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து இரண்டு பேரையும் கைதும் செய்துள்ளனர். இதேபோல இரண்டு மாணவிகளுக்கும் போலீசார் அறிவுரை கூறி அவர்களின் பெற்றோரிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பும் அதிர்ச்சியும் ஏற்பட்டுள்ளது.